பேர் அன்புடையர் வணக்கம். தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் வருகின்ற மே ஐந்து வணிகர் தின மாநில மாநாடு சென்னை அருகில் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நடைபெறும் மாநாடு வெகு சிறப்பாக அதனுடைய பணிதனை ஏற்படுத்தி தமிழகம் முழுவதும் ஐந்து ஆண்டுக்கு பிறகு தொடர் கூட்டமாக ஒவ்வொரு மாவட்ட வாரியாக கூட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளையும் அவரோடு சார்ந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளையும் உள்மனதோடு நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதனுடைய அடிப்படை காரணம் என்பது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நான் குறைந்தவன் அல்ல என்ற அடிப்படையில் நமது நிர்வாகிகள் போட்டி போட்டுக்கொண்டு அந்த மாவட்ட கூட்டத்தை நடத்துகின்ற பொழுதே மாநாடு வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. வணிகர் அதிகார பிரகடன மாநாடு என்பது நாம் சட்டங்களை போடப்பட்டு அதிகாரிகளால் அடிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். இதிலிருந்து மீண்டு வருவதற்கு இந்த மாநாடை நாம் பயன்படுத்துகிறோம். வருகின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் முன்னோட்டமாக தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு தன்னுடைய வலிமையை பயன்படுத்தி வாக்கு வங்கி எங்களோடும் இருக்கிறது. ஒரு கோடி வாக்காளர்கள் எங்களை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். எங்களுடைய கோரிக்கைகளை செவி சாய்த்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த மாநாட்டிலே பங்கேற்கிற இருக்கிறார்கள். அந்த மாநாட்டுக்கு வருகின்ற பொழுது முதலமைச்சர் முகம் மலர்ந்திருக்க வேண்டும். அதே போன்று வணிகருடைய முகத்தையும் முதலமைச்சர் அவர்கள் மலர வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த மாநாடு வெகு துடிப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே மே ஐந்து என்று சொன்னால் அது நமது நாள். மே ஐந்து என்று சொன்னால் ஒரு வணிகனுக்குரிய நாள். மே ஐந்து என்று சொன்னால் அது வணிகனுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய நாளாக இந்த மாநாட்டில் தமிழகம் முழுவதும் அனைத்து வணிகர்களும் மூவர்ண கொடி ஏந்தி பட்டொலி வீசிக்கொண்டு அணி அணியாக மாநாட்டுக்கு வர வேண்டும். நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்தும் மத்திய மாநில அரசுகள் செவி கொடுத்து கேட்டு நிறைவேற்றக்கூடிய மாநாடாக இந்த மாநாடை அமைத்து தர வேண்டும் என்று உங்களின் ஒருவனாக உங்கள் சகோதரன் விக்ரமராஜா உங்களை உரிமையோடு அழைக்கிறேன். வாருங்கள் மாநாட்டுக்கு. தமிழ்நாடு முழுவதும் இந்த செய்தியை பட்டி தொட்டியெல்லாம் ஒவ்வொரு தனி வணிகர்களுக்கும் இந்த செய்தி போகும்படி உங்களின் சகோதரனாகிய தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய தலைவர் ஏ எம் விக்ரமராஜா அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.